ஊரை நோக்கி அவர் சென்றபோது பாதி வழியில் மரணம் அவரை தழுவியது. மரண தருவாயில் அவர் தன் நெஞ்சை அந்த ஊர் இருக்கும் திசையில் சாய்த்து கொண்டே இறந்துவிட்டார். அப்போது இறையருளை பொழியும் வானவர்களும் இறை தண்டனைகளை நிறைவேற்றும் வானவர்களும் அவர் விஷயத்தில் அவரை யார் அழைத்து செல்வது என்று சச்சரவிட்டுக் கொண்டிருந்தார்கள். உடனே அல்லாஹ் நீ நெருங்கி வா என்று அவர் செல்லவிருந்த ஊருக்கு உத்தரவிட்டான். அதை போல் நீ தூரப்போ என்று அவர் வசித்து வந்த ஊருக்கு உத்தரவிட்டான். பிறகு அவ்விரண்டுக்கும் இடையே உள்ள தூரத்தை கணக்கிடுங்கள் என்று வானவர்களுக்கு கட்டளையிட்டான். அவ்வாறே கணக்கெடுத்த போது செல்லவிருந்த ஊருக்கு அவர் வசித்து வந்த ஊரை விட ஒரு ஜன் அளவு அவருடைய உடல் சமீபமாக இருந்த காரணத்தால் அவருக்கு பாவ மன்னிப்பு வழங்கப்பட்டது. இதை அபு சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இது புகாரியில் பதியப்பட்ட ஹதீஸ். இதை போல் இன்னொரு நிகழ்வில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்